Hi friends, welcome to Padmini ulagam. ரொம்ப நாள் கழித்து நான் ஃபஸ்ட் வீடியோ போடுறேங்க. கண்டிப்பாக என் சேனல் நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். இன்றைக்கி கோகுலாஷ்டமினால் என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எழுந்திரிச்சி இது பண்ணும்போது ஆனால் ரொம்பவே ஹாப்பியாக போச்சு இந்த நாள். காலையில் பால்லாம் காய்ச்சிட்டு புதுசாக வாங்கியிருக்க அரிசி மண்டியில் வந்து அரிசியெல்லாம் இது பண்ணிவிட்டு இஞ்சி தட்டி நானே என் ஹஸ்பண்ட் எல்லாம் டீ குடித்தோங்க. குடிச்சிட்டு அப்புறம் கிச்சன் ஆர்கனைசேஷனுக்காக வாங்கியிருக்க திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஆர்கனைஸ் பண்ணி நான் அதை அடுக்கி வச்சிட்ருந்தோம். அப்புறம் டீ ரெடி ஆகிடுச்சு. ரெடி ஆனதுக்கப்புறம் நானே ஹஸ்பண்டும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்னோடய பசங்கள்லாம் எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சதுக்கப்புறம் அவங்க எல்லாத்துக்கும் வந்து பால் காய்ச்சி பாலையும் கொடுத்துட்டேன் நான். கொடுத்ததுக்கப்புறமா வந்து பூ வந்துச்சுங்க. பூ வந்து நல்லா கட்டி நம்ம கிருஷ்ணருக்கு வந்து தோரணம் மாலைங்கள்லாம் போடணும் இல்லையா, அதனால் நல்லா கட்டி அழகாக டெக்கரேட் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சிட்ருந்தேன். ஸோ அதனால் கொஞ்சம் சிம்பிளாக நம்ம இன்றைக்கி சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார், வெண்டைக்காய் கூட்டு, அதுக்கப்புறம் வந்து ரைஸ் வச்சு வடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் இருந்துச்சு. ஸோ வெண்டைக்காவும் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. மடமடன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பொரியலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் வெண்டைக்காய் பொரியலை வந்து பண்ணுறதுக்கு கட் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. ஈஸியாகவும் பண்ணியும் முடிச்சிட்டேன். அப்புறம் கோகுலாஷ்டமி அன்னைக்கு வந்து ஏதாவது ஸ்பெஷலாக வந்து நம்ம கிருஷ்ணருக்கு வந்து நம்ம படைக்கணும் இல்லையா, அதனால் சீடை முறுக்கு இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். சரி கொஞ்சம் டைம் செட் ஆகாதனால கடையில் நாங்கள் வாங்கிட்டோம். வாங்கிட்டு எல்லாமே வந்து அவங்க என் ஹஸ்பண்ட் ஷாப்பிங் போயிட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாரு. இப்போது அடுத்து வெண்டைக்காய் கூட்டு பண்ணதுக்கப்புறம் வந்து நான் அடுத்து என்ன பண்ணேன்னா சாம்பாரும் பண்ணிட்டேன். நான் சாம்பார் பண்ணி சாதம் எல்லாம் வடித்து எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் சரி நம்ம இப்போ கிருஷ்ணரை நம்ம சாமி ரூமை டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரலட்சுமி பூஜை எப்போ வாங்கின பலகை இருந்துச்சு, அம்மனுக்கு வாங்கின பலகை இருந்துச்சு. அந்த பலகையை எடுத்து வச்சுட்டு நம்ம கிருஷ்ணர் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வச்சு செட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணி பார்த்தேங்க. சரி ஈவினிங் ஆகிடுச்சு. ஈவினிங் ஆனதுக்கப்புறமும் வந்து இங்கே பாருங்கள், நான் கட்டின பூக்கள் எல்லாத்தையும் பாருங்கள். பிச்சிப்பூ கட்டியிருந்தேன். பிச்சிப்பூ கட்டினதுக்கப்புறம் வந்து செவ்வந்தியை வந்து மாலை மாதிரி கட்டியிருந்தேன். இப்போ எங்கள் சாமி ரூமை லைட்டாக தொடச்சி விட்டுட்டு பலகையெல்லாம் செட் பண்ணி நான் போன கிருஷ்ண ஜெயந்திக்கு வாங்கின கிருஷ்ணர் சிலையே வந்து அழகாக வச்சுருந்தேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டு திரும்ப இன்றைக்கி வச்சேன் பாருங்கள். உண்மையிலே ஒரு அழகான குழந்த கிருஷ்ணர் மாதிரியே இருப்பார், பால்ய கிருஷ்ணர் மாதிரியே இருப்பார். மாலை வந்து என் கையால் வந்து கட்டி வச்சுருந்தேங்க. அந்த செவந்தி மாலையை வந்து அவருக்கு படைச்சிட்டு, நம்ம பெருமாளுக்கு எப்போவுமே வந்து துளசி பிடிக்கும் இல்லையா, ஸோ வந்து துளசி மாலையாலையும் டெக்கரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு அடுத்து வந்து துளசி மாலையை வந்து வச்சு பார்த்தேங்க. அதை கொஞ்சம் வந்து கீழே விழுந்தது, எப்படியோ செட் பண்ணி அழகாக நான் வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் பிச்சிப்பூ கட்டின பிச்சிப்பூவில் கொஞ்சமாக கட் பண்ணி அவரோட தலைக்கு வச்சு விட்டேங்க. பார்க்கவே உண்மையிலே ஒரு கிருஷ்ணர் வந்து என் சாமி ரூமில் வந்து உட்காந்துருக்காரு அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அவ்வளோ அழகாக இருந்தார் பாருங்கள்.
அப்புறம் என்னோடய குட்டி ராதை ஸ்ரீ மீனாட்சி குட்டிக்கு வந்து மேக்கப் பண்ணணுன்னு சொல்லிட்டு ஒரு அழகான ராதை வேஷம் போட்டு விட்டேன். என் ரெண்டு பொண்ணுங்க, மற்ற ரெண்டு பொண்ணுங்க வந்து மேக்கப் பண்ண வரமாட்டேன்ட்டாளுங்க. இவன் அழகாக போஸ் கொடுத்து போய் கிருஷ்ணர்கிட்ட பூஜையும் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி என்னோடய பொழுது இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அடுத்த விலாகில் பார்க்கலாம்.